அடுத்ததாக எங்களுடைய மாணவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களால் எழுதப்பட்ட ஆய்வு குறிப்பு உட்பட்ட தற்காலத்திற்கு தேவைக்கு ஏற்பட்ட உள்ள தலைப்புகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களால் ஆய்வு செய்யப்பட்டு எழுதப்பட்டிருக்கிற புத்தகங்கள் மலர்களாக வெளியிடப்படுகிறது. தமிழ் மலரை வெளியிடுவதற்காக எங்கள் விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் முகமது ஜியாவுதீன் அகமது அமானி ஹாஜியார் அவர்கள் வெளியிடுவார்கள். அதை RTB ஹாஜியார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக அதே மாணவர்களால் வேறு ஒரு தலைப்பின் கீழ் அரபி மற்றும் ஆங்கில மலர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதை யூசுப் சித்திக் மிஸ்பாஹி ஹதரத் அவர்கள் வெளியிட தீன் ஹஜ் உரிமையாளர் எங்கள் பாசத்திற்கு உரித்தான அஹ்மத் தம்பி ஹாஜியார் அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். சில புத்தகங்கள் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. தவறாமல் வாங்கி அதன் மூலமாக பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஒரு பரிசளிப்பு விழா. நம்முடைய மதரசாவுடைய முலாண்டு தேர்வில் முதல் 3 இடங்கள் பெற்ற மாணவர்களுக்கு தற்பொழுது பரிசு வழங்கப்படவிருக்கிறது. மாணவர்கள் கொஞ்சம் சீக்கிரம் பெயர் வாசிக்க வாசிக்க முன்னாடி வந்துருங்க. அஸ்ஸனா உலா முதல் வருட மாணவர்களில் முதல் மாணவர் முகமது மாஹிர் அதிராம்பட்டினம். இதை அகமது மீரான் காக்கா அவர்கள் மாணவர்களுக்கு வழங்குவார்கள். இந்த மாணவர் எல்லா மாணவர்களிலும் முதல் தர மாணவராக பரிசு வாங்குகிறார். எல்லா பர்சன்டேஜை விட அல்ஹம்துலில்லாஹ் இவருடைய மதிப்பெண் அனைத்து மாணவர்களை விட அதிக மதிப்பெண் பெற்றதால் வழங்கப்படுகிறது. இப்பொழுது 6ஆம் வகுப்பு மாணவர் அஹ்மது மஃபாஸ் சங்கரன் கோவில், அஹ்மது மின்ஹாஜ் கோட்டைப்பட்டினம், முகமது அஹ்மத் லால்பேட்டை. பெயர் வாசிக்கக்கூடிய மாணவர்கள் சீக்கிரம் வாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஐந்தாவது வகுப்பு மாணவர்கள் முகமது ஜுபைர் விழுப்புரம், முகமது நாசிம் லால்பேட்டை, முகமது ஜுபைர் பவானி சாகர். இந்த மாணவர்கள் சீக்கிரம், உங்களுக்கும் தெரியும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருன்னு ஒட்டி இருக்கிறோம், கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடி வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். அப்படி நான்காம் வகுப்பு மாணவர், அவருக்கு சீமாட்டி ஜியாவுதீன் ஹாஜியார் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். நான்காம் வகுப்பு மாணவர் ஹபீபுர் ரஹ்மான் சென்னை, அஹ்மது ரிதுவான் சீர்காழி, அப்துல் மாஜித் அர்ஷத் ஐயம்பேட்டை. அடுத்ததாக மூணாவது வகுப்பு மாணவர் முகமது ஜாபீர் சித்தையங்கோட்டை, அபுபக்கர் சித்திக் எஸ்பி கோயில், ஜாஃபர் ஷரீஃப் சங்கரன் கோவில். இரண்டாவது வகுப்பு மாணவர்களுக்கு பாட கிதாபுகள், அடுத்த வருடத்துடைய பாட கிதாபுகள் பரிசாக, முழு பாட கிதாபுகள் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வகுப்பு மாணவர் பரிசுகள் வழங்குவதற்கு ஜாமியா இலாஹியாவுடைய பேராசிரியர் அப்துல் லத்தீப் பாக்கவி ஹதரத் அவர்கள் வழங்குவார்கள். ஹாஃபித் தஜ்மீல் அக்பர் லால்பேட்டை, முகமது அபூபக்கர் கள்ளக்குறிச்சி, நௌஃபுல் லைஸ் தென்காசி. முதல் வகுப்பு மாணவர்களில் முதல் பரிசு முகமது மாஹிர் அதிரை, அகமது அமீன் சித்தூர், முகமது தல்ஹா மயிலாடுதுறை. அடுத்து பரிசு வழங்குவதற்கு தஞ்சை மாவட்ட ஜமாத் உலமா தலைவர் ஹாஜா மொஹிதீன் அஸ்த் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக மதரசாவுடைய பொறுப்புகளில் இருந்து அங்கம் வகித்து அமீராக இருந்தவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதை யூசுப் சித்திக் மிஸ்பாய் ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். அர்ஷத் அகமது மதுராந்தகம், மதீனத்துல்லா சிதம்பரம். சென்ற வருடம் அமீராக இருந்து பல்வேறுபட்ட பணிகளை செய்ததற்காக சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது.
இந்த வருடம் 2024-25 முகமது அஹ்மத் லால்பேட்டை, முகமது ஹுனைன் வடகரை அவர்களுக்கு ஷாகுல் ஹமீது ஹசரத் அவர்கள் பரிசு வழங்குவார். விழாவின் நிறைவாக சனது வழங்கும் விழா. அதை மொத்தம் 3 வருட மாணவர்களுக்கு தற்பொழுது சனது பட்டம் வழங்கப்படவிருக்கிறது. 2017 முதல் 2023 வரை படித்த ஆலிம் மாணவர்களுக்கு ஆலிம் சித்திகி சனத் அல்ஹம்துலில்லாஹ் தற்பொழுது வழங்கப்படவிருக்கிறது. அல்லாமா ஷேகுல் ஹதீஸ் ஷேகுல் தரீகத் மௌலானா முஃப்தி முகமது ஷுஐபுல்லா கான் ஷரவானி ஹதரத் ரஹிமஹும் ஹதரத் தாமத் பரக்காத்துஹும் அவர்கள் தற்பொழுது மாணவர்களுக்கு ஆலிம் சனது வழங்கி கௌரவிப்பார்கள். முகமது மௌலவி காரி TM Mohammed Talha Siddiqui Qasimi தகப்பனார் மௌலவி ஹாஃபித் டி முகமது ஜுபைர் மிஸ்பாஹி வடகரை. இந்த மாணவர் அல்ஹம்துலில்லாஹ் தாருலும் தேவ்பந்த்ல ஓப்பன் ஓப்பன் தாருலும் தேவ்பந்த்ல அல்ஹம்துலில்லாஹ் பல மாணவர்களுக்கு மத்தியில் தமிழ்நாட்டில் செலக்ட் ஆன சில மாணவர்களில் நமது மாணவரும் ஒருவர். மௌலவி காரி முகமது முசமில் சித்திகி, மௌலவி காரி சையத் அப்துல் ரஹ்மான் சித்திகி, மௌலவி காரி முகமது சாதிக் சித்திகி, மௌலவி காரி ரியாசுத்தீன் சித்திகி, மௌலவி காரி முகமது உபைதுர் ரஹ்மான் சித்திகி, முகமது மௌலவி காரி உமர் ஷரீஃப் சித்திகி, மௌலவி உவைஸ் அஹ்மத் சித்திகி.
அடுத்து 2018-24ஆம் ஆண்டில் சன்னது பெறக்கூடிய மாணவர்கள், அதையும் ஹதரத் அவர்களே வழங்குவார்கள். மௌலவி காரி முகமது அர்ஷத் சித்திகி காசிமி, இவர் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு கல்வி ஆண்டில் தாருல் தேவ்பந்தில் பரீட்சை கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் தேர்வாகி ஒரு வருடம் ஓதி வந்திருக்கிறார்.
கொடுக்குறாங்கன்னா அந்த பேக் இப்ராஹிம் கொடுக்குறாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். நான் அப்படியே சைடில் கொடுத்துட்டு இப்ராஹிம் கொடுக்குறாங்க, பரிசு பொருட்கள் தராங்க.
என்னங்க?
சரி, சண்டோட சேர்த்து.
அதோடு சனதோடு சேர்த்து மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படவிருக்கிறது. அதை ஹதரத் முகமது இப்ராஹிம் பாக்கவி ஹதரத் அவர்கள் வழங்குவார்கள். மௌலவி காரி முகமது அர்ஷத் சித்திகி, மௌலவி காரி முகமது ஹைஃப் சித்திகி, மௌலவி முகமது இத்ரீஸ் சித்திகி, மௌலவி காரி ஃபாஹிம் சித்திகி, மௌலவி மதீனத்துல்லா சித்திகி, மௌலவி காரி ஆரிஃப் அஹ்மத் சித்திகி, மௌலவி காரி முகமது முஃபஸ்ஸல் சித்திகி நதுவி. அல்ஹம்துலில்லாஹ் இவர் நதுவத்துலமால இந்த வருடம் படித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு வருடம் இருக்கு கம்ப்ளீட் பண்ண இன்ஷா அல்லாஹ். மௌலவி காரி முகமது முத்தசிர் சித்திகி, மௌலவி முகமது நாசிர், முகமது முத்தசிர் சித்திகி, முகமது தமீம், மௌலவி காரி முகமது தமீம் சித்திகி, மௌலவி முகமது ரையான் சித்திகி. அடுத்ததாக 2019-2025 இந்த கல்வியாண்டில் சனது பெறக்கூடிய மாணவர்கள், அதை நம்முடைய ஆசிரியர் தந்தை முகமது இப்ராஹிம் பாக்கவி ஹதரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். மௌலவி ஹாஃபித் காரி அஹ்மது மஃபாஸ் சித்திகி, மௌலவி காரி அஹ்மது மின்ஹாஜ் சித்திகி, மௌலவி காரி முகமது ஹுனைன் சித்திகி, மௌலவி காரி முகமது அஹ்மத் சித்திகி, மௌலவி ஹாஃபித் காரி ஷாகுல் ஹமீத் சித்திகி, மௌலவி காரி அஹ்மது ரித்வான் சித்திகி, மௌலவி முகமது சாலிஹ் சித்திகி, மௌலவி அப்துல் ரஹ்மான் சித்திகி, மௌலவி அஷ்ரஃப் ஜமான் சித்திகி, முகமது காரி ராஷித் அன்வர் சித்திகி, மௌலவி முகமது ஹசன் சித்திகி, மௌலவி ஹாஃபித் காரி அப்துல் பாசித் சித்திகி.
இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு கண்ணியம் செய்யப்படுகிறது. அதை அகமது மீரான் காக்கா அவர்கள் தற்பொழுது உலமாக்களுக்கு மட்டும் கண்ணியம் செய்யப்படுகிறது. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எல்லாமே கண்ணியம் செய்யப்பட வேண்டியவர்கள் கட்டாயமாக, மாற்று கருத்தல்ல. இருந்தாலும் நேரமின்மையின் காரணமாக மேடையில் உள்ள உலமாக்களுக்கு மட்டும் கண்ணியம் செய்யப்படவிருக்கிறது. அல்லாமா ஷேகுல் ஹதீஸ் ஷேகுல் தரீகத் மௌலானா முஃப்தி முகமது ஷாயிபுல்லா கான் சாஹிப் அவர்களுக்கு எங்களுடைய அகமது மீரான் காக்கா சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்ததாக முகமது இப்ராஹிம் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கு கண்ணியம் செய்யப்படுகிறது. RDB ஹாஜியார் அவர்கள் இப்ராஹிம் ஹதரத் அவர்களுக்கு கண்ணியம் செய்வார்கள். அடுத்ததாக யூசுப் சித்திக் மிஸ்பாஹி ஹதரத் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அப்துல் லத்தீஃப் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது நினைவு பரிசோடு. அடுத்ததாக ஜியாவுதீன் ஹாஜியார் அவர்கள் கண்ணியம் செய்வார்கள். ஷா குரஷை ஜும்மா மஸ்ஜிதின் தலைமை இமாம் ஹாஃபிஸ் ஷாகுல் ஹமீது காஷிஃபி ஹதரத் அவர்களுக்கு கண்ணியம் செய்யப்படுகிறது. அன்வருதீன் அன்வாரி ஹதரத் அவர்கள் ஜாமியா ஜைனுலுமுடைய முதல்வர் அவர்களுக்கு கண்ணியம் செய்யப்படுகிறது. தஞ்சை மாவட்ட ஜமாத்துலமா தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவம் செய்யப்படுகிறது.